நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் டெல்லியைச் சேர்ந்த தீபக் குப்தா. நான் ஒரு சிறிய தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அது திருப்திகரமாக இல்லை. நான் வேலையை விட்டுவிட விரும்பினேன். ஆனால் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். 2007இல் பகவத் தர்மம் பற்றி தெரிந்து கொண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டேன். ரியல் எஸ்டேட் ஏஜென்சி பிசினஸ் ஆரம்பிக்க என் அந்தர்யாமின் பகவான் சொன்னார். இந்த வணிகத்தை பற்றி எனக்கு எந்த அறிவும் இல்லை. தொழிலை தொடங்க என்னிடம் நிதியும் இல்லை. நான் சேவை செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு செல்வத்தை அருளும்படி ஸ்ரீ பரம்ஜோதியிடம் கேட்டேன். மெதுவாக சரியான நேரத்தில் சரியான நபர்களின் நட்பை பெற ஆரம்பித்தேன். சூழ்நிலை சாதகமாகி வியாபாரத்தை பற்றிய அறிவை பெற்றேன். என் தொழில் செழித்தது. நான் தொடர்ந்து சேவை செய்தேன். ஒவ்வொரு பகவத் தர்ம நிகழ்ச்சிகளிலும் நான் பங்கேற்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்தேன். அது நடந்தது. லாக்டவுனின் போது எனது வருமானம் பாதிக்கப்படவில்லை. நான் செல்வத்திலும் இன்னும் பலவற்றிலும் தொடர்ச்சியான வளர்ச்சியை அனுபவித்து வருகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதிக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஐஸ்வர்ய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதிக்கு ஜெய்.